இந்த நீர்க்கட்டி ப்ராப்ளம் உள்ளவங்க டெஸ்ட் டியூப் பேபிக்கு போகும்போது அவங்களோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்கும், அவங்களுக்கு அந்த நீர்க்கட்டியால் ஏதாவது ப்ராப்ளம் வருமா, ரிசல்ட்ஸ் அதனால் காம்ப்ரமைஸ் ஆகுமா அப்படின்னு டவுட்ஸ் இருக்கவங்க இந்த எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சவிதா அசோக், சக்தி கருத்தரிப்பு மையம் மற்றும் டெஸ்ட் டியூப் பேபி சென்டரில் குழந்தையின்மை மற்றும் மகப்பேறு சிறப்பு நிபுணராக இருக்கேன். மேலும் இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே உள்ள எண்ணுக்கு வாட்ஸ்அப்போ இல்லை மெசேஜஸோ இல்லை காலோ பண்ணி கேட்கலாம். இல்லை சக்தி ஃபர்டிலிட்டி அப்படின்ற வெப்சைட்டை போய் பாருங்கள். இல்லாட்டி கீழே உள்ள நம்பருக்கு வந்துட்டு கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுங்கள். நீர்க்கட்டி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி முட்டை பைகளில் வந்துட்டு அவங்களோட முட்டைகளோட எண்ணிக்கை வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நார்மலாக வந்துட்டு ஒரே ஒரு முட்டை தான் வந்துட்டு ஒவ்வொரு சைக்கிளையும் வளரும். அது வந்து வெடித்து வெளியில் வந்து நம்மளுக்கு அது குழந்தையாக மாறுது. இந்த நீர்க்கட்டி ப்ராப்ளம் உள்ளவங்க ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போது என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்றத பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி நீர்க்கட்டி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு வந்துட்டு முட்டைப்பையில் வந்துட்டு நிறைய முட்டைகள் இருக்கும். நார்மலாக வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்துட்டு ஒரே ஒரு முட்டை தான் வந்துட்டு முட்டைப்பையில் வளரும். அதுதான் வந்து ஒவ்வொரு மாதமும் அது வெடித்து வெளியில் வரு வந்து விந்துவோடு சேரும்போது அது கருவாக மாறுது. பட் இந்த நீர்க்கட்டி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு அந்த மாதிரி முட்டைப்பையிலேருந்து முட்டைகள் வெளியில் வர்றதில்லை. அதுக்கு பதிலாக அந்த முட்டை முட்டைப்பையிலேயே முட்டைகள் வந்து சேர்ந்து அது நீர்க்கட்டியாக மாறிடுது. அதனால தான் இதை வந்துட்டு முட்டைப்பையில் நீர்க்கட்டிகள் அப்படின்றத சொல்கிறோம். ஸோ அவங்கள வந்துட்டு ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது ஒவ்வொரு முட்டைப்பையிலையும் வந்துட்டு பத்து டு பதினைந்து முட்டைகளுக்கு அதிகமாக முட்டைப்பையில் நீர்க்கட்டிகள் இருக்குது. நீர்க்கட்டி உள்ளவங்க ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போது எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த நீர்க்கட்டி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு ஏஎம்ஹெச், அதாவது ஆன்டி முல்லேரியன் ஹார்மோன் அப்படின்ற ஒரு ஹார்மோன் வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அது நார்மலாக வந்துட்டு இரண் two to two point five இல்லை டூ டு த்ரீ அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். பட் நீர்க்கட்டி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு அதுக்கு மேலேயும் இருக்கும். ஸோ அந்த டெஸ்ட் மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அவங்களுக்கு நீர்க்கட்டி இருக்குன்னு. உங்களுக்கெல்லாம் தெரியும், நார்மலாக வந்துட்டு டெஸ்ட் டியூப் பேபிக்கு வந்துட்டு ஒரு டென் டேஸ் ஆஃப் இன்ஜெக்ஷன் போட்டு முட்டை முட்டைப்பையிலேருந்து முட்டைகளை வளர வைப்போம். ஸோ இந்த நீர்க்கட்டி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு அப்படி ஒரு டென் டேஸ் ஆஃப் இன்ஜெக்ஷன்ஸ் போடும்போது அவங்க முட்டைப்பையில் நிறைய முட்டைகள் இருக்கிறதுனால எல்லா முட்டைகளுமே வந்துட்டு வளர ஆரம்பிக்கும். ஸோ நிறைய முட்டைகள் வந்துட்டு வளர ஆரம்பிக்கும். நார்மலாக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் முட்டைகள் இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி ஃபாலிகல்ஸ் அந்த மாதிரி வந்துட்டு வளர ஆரம்பிக்கும். ஸோ நிறைய ஃபாலிகல்ஸ் உள்ளதுனால நிறைய முட்டைகள் தானே நமக்கு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நாம் யோசிக்கலாம். பட் வந்து நிறைய முட்டைகள் கிடைத்தாலும் முட்டைகளோட ஆரோக்கியம், அதாவது அந்த குவாலிட்டி ஆஃப் the X வந்துட்டு இந்த PCOD உள்ளவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகுது. நார்மலாக இருக்கிறவங்களுக்கு ஒரு எட்டு டு மு எட்டு டு பத்து முட்டைகள் கிடைக்குது அப்படின்னா அதை வந்து எம்ப்ரியோஸாக மாறும்போது ஒரு four to five healthy grade one embryos வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் இந்த நீர்க்கட்டி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு ஒரு பதினைந்து முட்டைகள் கிடைத்தாலுமே அதுலேருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய எம்ப்ரியோஸ் வந்துட்டு ஆஃப் கிரேட் ஒன் குவாலிட்டியில் வந்துட்டு ஒரு ரெண்டு அல்லது மூன்று தான் கிடைக்கும். ஸோ இந்த நீர்க்கட்டி பிரச்சனை உள்ளவங்களுக்கு நல்ல கிரேடு கிரேடு நல்ல கிரேடோட எம்ப்ரியோஸ் வந்து கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியம். டயட் அண்ட் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த டெஸ்ட் டியூப் பேபிக்கு போகிறது ரொம்ப முக்கியமாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ப்ராப்பர் டயட் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். டயட்டோடு சேர்ந்து லைஃப் ஸ்டைல் டயட்டோடு சேர்ந்து நம்ம எக்ஸசைஸும் ரொம்ப முக்கியம். லைக் ஏரோபிக்ஸோ ஜிம்னாட்டிக்ஸோ இல்லை daily one hour walking, gym, swim அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் வந்துட்டு நான் சொன்ன இந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த டெஸ்ட் டியூப் பேபிக்கு போனால் இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியான எம்ப்ரியோஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. நான் சொன்ன இந்த ப்ராப்ளம் நீர்க்கட்டி உள்ள எல்லாத்துக்குமே வரும்னு சொல்ல முடியாது. இது வந்து ரொம்ப ஒபீஸ் அல்லது ஓவர் வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வரலாம். ஸோ அப்படி இருக்கிறவங்க நான் சொன்ன இந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணிவிட்டு ஒரு டூ மந்த்ஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட் டியூப் பேபிக்கு போகிறது இன்னும் நல்ல ரிசல்ட்ஸாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த நீர்க்கட்டி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கிறதுனால நம்ம டெஸ்ட் டியூப் பேபி சென்டரில் வந்துட்டு நாங்கள் ஒரே டைமில் பிக்கப்பும் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணுறதில்ல. பிக்கப் மட்டும் ஒரே ஒரு சைக்கிளை பண்ணிவிட்டு அடுத்து ஒரு two or three months wait பண்ணி அவங்களோட ஹார்மோன் இம்பேலன்ஸ் எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கரெக்டானதுக்கப்புறம் ஒரு த்ரீ மந்த்ஸ் அவங்கள வந்துட்டு அண்டர் ஓசிபிஸோ இல்லை ஏதோ ஒன்று கொடுத்து அவங்களோட ஹார்மோன்ஸ் எல்லாம் சப்ரஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அடுத்த சைக்கிளை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். ஸோ இந்த த்ரீ மந்த்ஸ் கேப்பில் இன்னும் கொஞ்சம் வந்துட்டு அவங்களுக்கு மாடிஃபிகேஷன்ஸ், லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் எல்லாம் சொல்லி இன்னும் வெயிட் ரிடக்ஷன் எல்லாம் பண்ணிவிட்டு அவங்களோட அதாவது கர்ப்பப்பைக்கான ரத்த ஓட்டம்லாம் இன்னும் அதிகமாகி அவங்களோட சத வளர்ச்சி இன்னும் நல்லா வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். ஸோ அவங்களுக்கு அந்த த்ரீ மந்த்ஸ் கேப் விட்டு இன்னும் அவங்களோட கர்ப்பப்பையோட சத வளர்ச்சி எல்லாம் நல்லா கொண்டு வந்து அதுக்கப்புறம் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். ஸோ இப்படியெல்லாம் பண்ணுறதுனால அந்த நீர்க்கட்டி உள்ளவங்களுக்கும் வந்துட்டு நல்ல சக்ஸஸ் ரேட் எங்களால் கொடுக்க முடியுது. ஸோ இந்த நீர்க்கட்டி ப்ராப்ளம் உள்ளவங்க வந்துட்டு என்ன ஸ்டெப்ஸை வந்துட்டு ஃபாலோ பண்ணி அவங்க மேக்ஸிமம் சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கான வழிமுறைகள் என்னென்ன அப்படின்றத இந்த எபிசோடில் பார்த்துருக்கோம். இந்த எபிசோடை பார்த்து டெஸ்ட் டெஸ்ட் பேபிக்கு போகிறவங்க என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத தெரிஞ்சிருப்பீங்க. நன்றி, வணக்கம்.